வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. முதல் நாளில் பாண்டவ சேனை பயத்தினால் பீடிக்கப்பட்டதைக் கண்டு சேனாதிபதியான திருஷ்டத்யும்னன் கவலைப்பட்டு அடுத்த தினம் தன் சேனையை மிக்க கவனத்தோடு வியூகப்படுத்தி தைரியமும் உற்சாகமும் ஊட்டினான். துரியோதனனோ கர்வமடைந்து தன் சேனையின் நடுவில் நின்று கொண்டு யுத்த வீரர்களை பார்த்து, கவசம் பூண்ட வீரர்களே, நம்முடைய வெற்றி நிச்சயம். உயிரை பொருட்படுத்தாமல் போர் புரியுங்கள் என்று கர்ஜனை செய்தான். பீஷ்மரின் தலைமையில் கௌரவப்படை மறுபடியும் பாண்டவ சேனையை பலமாக தாக்கிற்று. வியூகம் உடைந்து போய் பாண்டவ சேனையில் மறுபடியும் பெரும் நாசம் ஏற்பட்டது. அர்ஜுனன் தன் சாரதியாயிருந்த கிருஷ்ணனை பார்த்து, நாம் இப்படியே அஜாக்கிரதையாக இருந்தோமானால் பீஷ்மர் நம்முடைய சேனை முழுவதையும் சீக்கிரம் நாசம் செய்து விடுவார். பீஷ்மரை வதம் செய்தாலொழிய நம்முடைய சைன்யம் தப்பாது என்றான். கிருஷ்ணன், தனஞ்சயா, இதோ பிதாமகருடைய ரதத்தை அடைவாய். தேரைச் செலுத்துகிறேன். அவரை தாக்க ஆயத்தம் செய்து கொள் என்று சொல்லி அர்ஜுனனுடைய தேரை பீஷ்மர் இருந்த இடத்தை நோக்கி செலுத்தினான். வேகத்தோடு தன்னை நோக்கி வரும் அர்ஜுனனைக் கண்டு பிதாமகர் அவனை பாணங்களால் வரவேற்றார். வீரர்களுக்குள் முதன்மையானவர் என்று உலகமெங்கும் புகழ் பெற்றிருந்த பீஷ்மர் நன்றாக குறிபார்த்து பார்த்தன் மேல் பாணங்களை விட்டார். பிதாமகரை எந்த காலத்திலும் ஜாக்கிரதையாக பாதுகாக்கும்படி சேனைக்கு துரியோதனன் கட்டளையிட்டிருந்தான். பீஷ்மரைச் சுற்றி இருந்த வீரர்கள் அனைவரும் அர்ஜுனனை தாக்கினார்கள். தனஞ்சயன் அதையெல்லாம் கொஞ்சமும் லட்சியம் செய்யவில்லை. தனஞ்சயனை எதிர்த்து போர் செய்யக்கூடியவர்கள் கௌரவ சேனையில் பிதாமகரான பீஷ்மர், துரோணர், கர்ணன் ஆகிய 3 பேர்களே. வேறு யாராலும் முடியாது என்பது பிரசித்தி. தன்னை தடுத்த வீரர்களின் கூட்டத்தில் அர்ஜுனன் பிரவேசித்து மகாரதர்கள் அனைவரையும் பிரமிக்கச் செய்யும்படியான லாவகத்தோடு தேர்களிடையே அவனுடைய தேர் அற்புத முறையில் இங்கும் அங்கும் கண்ணுக்கு தெரியாமல் சஞ்சாரம் செய்தது. துரியோதனனுடைய ஹிருதயம் அப்போது கலங்கிற்று. பீஷ்மரிடம் வைத்திருந்த நம்பிக்கை குறைய ஆரம்பித்தது. கங்கா புத்திரரே, நீரும் துரோணரும் உயிரோடு இருக்கும்போதே இந்த அர்ஜுனனும் கிருஷ்ணனும் நம்முடைய சேனை முழுவதும் நாசம் செய்து விடுவார்கள் போலிருக்கிறது. என்மேல் உண்மையான அன்பை வைத்திருக்கும் கர்ணன் உமக்காக ஆயுதம் எடுக்காமல் இருக்கிறான். நான் ஏமாற்றம் அடைவேன் போலிருக்கிறது. பல்குணனை கொல்லும்படியான வழியை நீர் உடனே தேட வேண்டும் என்றான். பீஷ்ம அர்ஜுன யுத்தத்தை பார்க்க தேவர்களும் கந்தர்வர்களும் வந்துவிட்டார்கள். இருவரும் ரதங்களிலும் வெள்ளை குதிரைகள் பூட்டியிருந்தன. இருவரும் சம வீரர்களாகவும் போர்த்திறமை காட்டுவதில் மகிழ்ச்சி கொண்டவர்களாகவும் வெகு நேரம் யுத்தம் செய்தார்கள்.
இரு பட்சத்திலும் பாணங்கள் எண்ணற்ற கணக்கில் விடப்பட்டன. அம்புகள் அம்புகளை வெட்டித் தடுத்தன. சில சமயம் பீஷ்மருடைய பாணங்கள் கிருஷ்ணன் மார்பிலும் பாய்ந்தன. காயங்களிலிருந்து இரத்தம் ஒழுகி பச்சை வண்ண மாதவன் மலர் பூத்த பலாச மரம் போல் முன்னைவிட அழகாக ஜொலித்தான். மாதவன் காயம் பட்டதைக் கண்டு பார்த்தனுக்கு ஆத்திரம் பொங்கி பிதாமகரை பலமாகத் தாக்கினான். ஆயினும் இருவரில் யாரும் ஜெயிக்க முடியாமல் அர்ஜுனனும் பீஷ்மரும் வெகு நேரம் அற்புதப் போரை நடத்தினார்கள். இரு ரதங்களும் ஒன்றை ஒன்று தாக்கி இங்குமங்கும் செல்லும்பொழுது இரு தரப்பு சேனைகளுக்கும் கொடிகளின் அடையாளம் ஒன்றே வித்தியாசம் தெரிந்தது. மற்றபடி எங்கே பீஷ்மர், எங்கே அர்ஜுனன் என்று சொல்ல முடியவில்லை. பிதாமகரும் தனஞ்சயனும் யுத்தம் செய்து குருக்ஷேத்திரத்திலிருந்த வீரர்களையும் வானத்திலிருந்த தேவர்களையும் வியக்கச் செய்து கொண்டிருக்கையில், மற்றொரு புறம் யுத்த களத்தில் துரோணரோடு அவருக்குப் பிறவிப் பகையும் பாஞ்சால ராஜன் மகனும் திரௌபதியின் சகோதரனுமான திருஷ்டத்யும்னன் பெரும் போர் நடத்திக் கொண்டிருந்தான். துரோணர் திருஷ்டத்யும்னனை பலமாகத் தாக்கி காயங்கள் உண்டாக்கினார். ஆனால் திருஷ்டத்யும்னன் மனம் கலங்காமல் துவேஷச் சிரிப்பு சிரித்துக் கொண்டு பாணங்களைப் பொழிந்தான். துரோணரும் அவன் எய்த பாணங்களையும் வீசிய கத்தியையும் கதாயுதத்தையும் வெகு லாவகமாக தன் அம்புகளால் வெட்டித் துண்டாக்கினார். திருஷ்டத்யும்னனுடைய வில்லை பல தடவை துரோணர் அறுத்து வீழ்த்தினார். திருஷ்டத்யும்னனுடைய சாரதியும் வீழ்த்தப்பட்டான். அதன் மேல் கோபம் கொண்டு கதாயுதம் ஒன்றை எடுத்து தேரினின்று கீழே குதித்து துரோணர் மேல் பாய வந்தான். துரோணர் கதாயுதத்தை பாணங்களால் கீழே விழச் செய்தார். பாஞ்சாலன் ஆத்திரம் தாங்காமல் கத்தியை வீசிக்கொண்டு யானை மேல் சிங்கம் பாய்வதைப் போல துரோணரை நோக்கிச் சென்றான். துரோணர் சரங்களைப் பொழிந்து அவனைத் தடுத்து நடக்கவும் முடியாத நிலைமையை அவன் எய்தும்படி செய்தார். அந்த சமயத்தில் பீமசேனன் திருஷ்டத்யும்னனுடைய நிலைமையைத் தெரிந்து விரைவாக வந்து துரோணர் பேரில் பல பாணங்களை விட்டான். அவ்வாறு அவகாசம் கொண்டு பாஞ்சாலனை தன் தேரின் மேல் ஏற்றிக் கொண்டு சென்றான். இதைப் பார்த்த துரியோதனன் பீமனைத் தாக்கும்படி கலிங்கர் சேனைக்குக் கட்டளையிட்டான். பீமசேனன் தன்னை எதிர்த்து கலிங்கர் படையைச் சின்னாபின்னம் செய்து வெட்டி நாசமாக்கினான். காலனே பீமனைப் போல உருவம் எடுத்துக் கொண்டு வந்து கலிங்கரை வதம் செய்கிறான் என்று சேனை முழுவதும் அலறிற்று. கௌரவ சேனை உற்சாகம் அழிந்து பயப்படுவதைப் பார்த்த பீஷ்மர் கலிங்கருடைய உதவிக்கு அந்த இடம் வந்து சேர்ந்தார். பீஷ்மர் தாக்கச் சென்றதை அறிந்து சாத்யகியும் அபிமன்யுவும் மற்றவர்களும் பீஷ்மரைத் தாக்கினார்கள். சாத்யகி விடுத்த ஒரு அம்பு பிதாமகருடைய சாரதியை வீழ்த்திற்று. சாரதி வீழ்ந்ததும் குதிரைகள் பீத்துக் கொண்டு எதிர்பாராத வேகத்துடன் யுத்தகளம் விட்டு ஓடின. அதைப் பார்த்த பாண்டவ சைன்யம் குதூகலம் அடைந்து சூட்டோடு சூடாக கௌரவ சேனையை பலமாக தாக்கிற்று.
அர்ஜுனன் அன்று காட்டிய பராக்கிரமத்தில் கௌரவ சேனை சேதமடைந்தது. கௌரவ பட்சத்து வீரர்கள் உற்சாகமிழந்து சூரியன் எப்போது மறைவான் என்று எதிர்நோக்கிக் கொண்டிருந்தார்கள். சூரியன் அஸ்தகிரி அடைந்ததும் பீஷ்மர் துரோணரை பார்த்து, யுத்தத்தை இப்போது நிறுத்துவதே உசிதம். நம்முடைய சேனை களைப்பும் பயமும் அடைந்திருக்கிறது என்றார். பாண்டவர் பக்கத்தில் தனஞ்சயன் முதலானோர் நான்குவித வாத்திய கோஷங்களுடன் வெகு சந்தோஷமாக தங்கள் பாசறைகளுக்கு திரும்பினார்கள். முதல் நாள் யுத்தத்தில் பாண்டவர்கள் பயந்ததைப் போல இரண்டாவது நாள் முடிவில் கௌரவர்கள் மனக்கலக்கத்தை அடைந்தார்கள். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.